ஏப்பா, துப்பாக்கி படத்திலிருந்து தற்போது வரைக்கும் தளபதி விஜய் அவர்கள் நடிக்கக்கூடிய எல்லா திரைப்படத்திலையும் சமூக நீதி, சமூக கருத்துக்கள் உள்ளடக்கிய ஒரு திரைப்படமாக தான் பார்த்து பார்த்து நடிச்சிருக்காரு. அவர் நடிக்கக்கூடிய, அதாவது துப்பாக்கி திரைப்படத்துக்கு அப்புறம் அவர் நடிக்கக்கூடிய எல்லா திரைப்படத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து இருக்குது, ஒரு சமூக நீதி இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் அவருக்கு வந்து சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? சரி, இப்போ படத்தை மட்டுமே வச்சு சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுக்க முடியாது. ஆனால் ரசிகர்கள் பார்த்துருக்கீங்களா, எவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க? எம்ஜிஆருக்கு எந்த அளவுக்கு ரசிகர்கள் இருந்தாங்களோ அந்த அளவுக்கு ஸோ நம்ம தளபதி விஜய் அவர்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க. எம்ஜிஆர் வந்து வேற மாநிலத்தை சேர்ந்தவர், அவருக்கு நீங்கள் சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுத்தீங்க. சரி, அவர் ஒரு நல்ல மனுஷன், ஒரு மாமனிதன், சரி பரவாயில்ல. அடுத்து பகதூர்னு ஒருத்தர் கொடுத்தீங்க, அவரும் சரி ஓகே. இப்போ அதை தொடர்ந்து rajini அவர்களுக்கும் கொடுத்துட்டீங்க, அவரும் வேற மாநிலத்தை சேர்ந்தவர் தான். எல்லாரும் சூப்பர் ஸ்டார் பட்டம் வாங்கினீங்க, எல்லாரும் வந்து வேற மாநிலத்தை சேர்ந்தவங்க. சரி, rajini அவர்களுக்கு கொடுத்தீங்க. இப்போ rajini அவர்களுக்கு அப்புறமா தளபதி விஜய் அவர்களுக்கு கொடுக்கலாம்ல. தமிழ்நாட்டிலேயே உச்ச நட்சத்திரம் இருக்கக்கூடிய ஒரு ஆள்னா இப்போதைக்கு விஜய் அவர்கள் மட்டும்தான். ஒரு அரசியல்வாதியை நின்னாலும் ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு திறமையுள்ள, ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆள்னா அது வந்து தளபதி விஜய் அவர்கள் தான். அவருக்கு நீங்க வந்து தாராளமா சூப்பர் ஸ்டார் பட்டத்தை கொடுக்கலாமே, ஏன் அவருக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் அண்டை மாநிலத்திலிருந்து வரக்கூடிய ஆட்களுக்கே நீங்க சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ட்டு சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒரு இன்டர்வியூல அவர் வந்து பேசியிருக்காரு. ஏன் சூப்பர் ஸ்டார்னா அண்டை மாநிலத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் சூப்பர் ஸ்டாராக இருக்கணுமா? ஏன் தமிழ் மண்ணில் பிறந்து தமிழனா வளர்ந்து தமிழனா நடிச்சு கொண்டிருக்கக்கூடிய நடிகர்கள் யாரும் சூப்பர் ஸ்டார் ஆகக்கூடாதா? அந்த ஒரு வகையில் தளபதி விஜய் அவர்கள் தான் இன்னைக்கு ஒரு உச்சத்தில் இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுக்கலாம்ல, ஏன் அவருக்கு வந்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க? எங்கே இருந்து வெவ்வேறு மாநிலங்கள்ல இருந்து எங்கே இருந்து வராங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஏன் கொடுக்குறீங்க? ஏன் நம்ம ஆளுகளுக்கு கொடுத்தா இன்னும் குறைஞ்சிருமா அப்படின்ட்டு சாட்டை துரைமுருகன் அவர்கள் அந்த வீடியோவில் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுருக்காரு. நீங்களே யோசிச்சு பாருங்க மக்களே. எம்ஜிஆர் ஓகே, எம்ஜிஆர் கொடுத்தாங்க ஓகே, அவர் வந்து நல்ல மனுஷன், நாட்டுக்கு எவ்வளோ நல்லது பண்ணார், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எம்ஜிஆருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இடையில ஒரு ஆள் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் rajini அவர்களுக்கு கொடுத்தாங்க. rajini அவர்கள் ஓகே, சரி ஓகே, அவர் ஒரு திறமை இருக்குது, ஓகே, அது வந்து வெளிப்பட்டுருச்சு, அதுக்காக கோடான கோடி ரசிகர்கள் வந்தாங்க, ஓகே. இப்போ அதனை தொடர்ந்து அந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்தை தளபதி விஜய் அவர்களுக்கு கொடுக்கலாம்ல, ஆனால் அதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நடுவில் வேற யாருக்கா கொடுக்கலாமான்னு ஒரு பிளான்ல போயிட்டு இருக்கும் போல் இருக்கு. விஜய் அவர்களுக்கு கொடுத்தா என்ன தப்பு அப்படிங்கிறது எனக்கு புரியல. அவர் வந்து இப்போ இன்னைக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. கட்சி ஆரம்பிச்சு நீ அடுத்து அவர் வந்து எலெக்ஷனுக்கு வர போறாரு. ஏகப்பட்ட ரசிகர்கள் வச்சிருக்காங்க.
நாட்டுக்கு நல்லது பண்ண போறேன்னு சொல்லி இப்போ அடுத்தடுத்து நல்லதுகளை செய்யறதுக்காக தன்னோட பணிகளை வந்து தொடர்ந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுப்பதில் என்ன தவறு அப்படிங்கிறதான் வந்து சாட்டை துரைமுருகனோட கருத்தும் மற்றும் பல தமிழர்களுடைய கருத்துக்கள். சரி மக்களே, நம்மளுடைய தளபதி விஜய் அவர்களுக்கு சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுப்பதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.